Super view. நாங்கள்லாம் இங்கே கிரவுண்டுக்கு வந்துட்டோம். நான் எங்கள் ஊர் கிரவுண்டு, எங்கள் அம்மா ஊர் கிரவுண்டு. எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருக்கேன் நான். இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்துட்டோம். எதுக்குன்னா பார்த்தீங்களா? 1 2 3. ஏய், நாங்கள் 3 பேரு கூட 4வது ஒரு ஆள் இருக்காங்கல்ல, அவங்க தான் அதித்தி வேர்ல்டோட சொத்து. ஓடியே தன்னுடைய என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. அதித்தியோட அம்மா வான்மதி. அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது தர்ஷன், இங்க Mithran, இங்க அதித்தி. இவங்களெல்லாம் சரி கொஞ்சம் நேரம் விளையாட வைக்கலாம்னு நாங்கள் இங்கிட்ட வந்துட்டோம். டேய், என்னடா பண்றீங்க நீங்க? விளையாடுறீங்களா? என்ன பண்ற? துப்பாக்கி சுட போறானா Mithran? சரி தர்ஷன் என்ன பண்ற சொல்லிட்டு போங்க வா. தர்ஷன் என்ன பண்ற சொல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப விளையாட போறோம்.
ஐயோ நடிப்பு. இந்த அதித்தியை பாத்தீங்களா? அவன் மட்டும் தனியா எங்கேயாவது போய்கிட்டு இருப்பா. ஏய், ஏய்!
வித்தியாசமா பண்ணுவான்.
இவதான் என்ன பண்றான்னு புரிஞ்சிக்கவே முடியலங்க. பார்த்து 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 விழுந்துறாம.
ஓடுங்க அங்கிட்டு.
அதித்தி, அதித்தியை காட்டணும்னா ஒரு ஆள் வந்துட்டாங்க. அதித்தி செல்லம்,
ஹாய் சொல்லு.
ஏ அழகு. ஹாய் சூப்பரா சொல்றாள் அதித்தி. Mithran ஹாய் சொல்லு. இங்க இங்க பாரு, ஹாய். இங்க பாரு. அவ்வளோதான் ஹாய். ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. விளாடுங்க, சேட்டை பண்ணக்கூடாது. சன்செட் ஆக போகுது செம்மையா.
வச்சிருக்கமா.
ஆ ஆ சரி. அதித்தி, அதித்தி இங்க பாரு, அம்மா பாரு. அதித்தி குட்டி எங்க இருக்காங்க? அதித்தி குட்டி எங்க இருக்காங்க? காத்து செம்மையா அடிக்குது. போனை கூட என்னால பிடிக்க முடியல. உட்காந்து நல்லா காத்தடிக்குது. இங்கதான் பசங்க கிரிக்கெட் விளையாட செய்யறதுக்கு வருவாங்க. இங்க வா பாப்பா, நில்லுமா, ஓடாத, விழுந்துடாதம்மா தங்கம். அதித்தி குட்டி பையா போச்சாமி. தர்ஷன் ரொம்ப சேட்டை. கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்னம்மான்னு கூட வந்து ஒரு ஹாய் கூட சொல்லலை. ஓவர். வாடா என்கிட்ட. ஹாய் சொல்லிங்க வாடாண்ணா. அவ வாட்டில் ஓவரா பண்றான். நீ விளாடு, இங்க வந்து சொல்லிட்டு போடா. Mithran தான் நல்ல பையன், அதித்தி தான் குட் கேர்ள், Mithran தான் குட் பாய். சொல்லு, என்ன விளையாட போறீங்க?
ஆய், நான் விளையாட போறேன்.
வா. என்ன?
ஓடி பிடிச்சுதான் ஓட போறேன்.
ஹாய் தர்ஷன், ஹாய் சொல்லு. வணக்கம்.
விளாடுங்க விளாடுங்க விளாடுங்க. பாப்பா பார்த்துக்கோ தம்பு. என்னம்மா பாப்பா இங்க கூட்டு வா. ஆ
Hi Hussain. Hi, how are you? I am from Tamil Nadu. You from?
அதித்தியோட அம்மா அவங்களும் தான் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதித்தி வேர்ல்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபேன்ஸ். அதில் இந்த ஏஞ்சல் இந்த ஓடுறாங்கல்ல, இந்த ஏஞ்சல் தான் வருவாங்க அடிக்கடி.
போடு, அண்ணன் போட சொன்னா போடணும்.
மித்ரன் நீ விளாடலையப்பா? Thank you thank you தம்பி. அம்மாவை பத்திரமா பார்த்துப்பாங்க. ம் அது என்னது? ஸ்பைடர்மேனா?
தம்பி அம்மாவை பத்திரமா பார்த்து. இப்படி நல்ல கமெண்ட்ஸ் போடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நான் இப்போ உங்க தஞ்சாவூரா? எங்களுக்கு கோவில்பட்டி, எங்கள் அம்மா ஊர் சிவகாசி. நாங்கள் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் சிவகாசிக்கு. இந்த பட்டாசு வேட்டெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா தீபாவளிக்கு, அந்த ஊர்.
நீங்க குட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, நீங்க நல்ல பையன். சில பொறுக்கிங்க வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்றாங்கண்ணா. நீங்க குட் கமெண்ட்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இப்படி அடிக்கடி வந்து இடையில பேசுறது அதித்தியோட அம்மா. ஏன் வசமாக வாங்கியிருக்காங்க போல. அடிக்கடி லைவ்ல வந்து இதையே பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு லைவ் போட்டால் என்னன்னு தெரியல, ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது போல. அதனால அவங்களால லைவ் போட முடியல. ஏன்னா நான் இங்கே வந்திருக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன்னு என்னோட சிஸ்டர் தான். நான் லைவ் போட்டால் அடிக்கடி வந்து இப்படி சொல்லவே வேலையை வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு பேட் கமெண்ட்ஸ்லாம் போடாதீங்க ப்ளீஸ். நான் குழந்தைங்க தான் காட்டியிருக்கேன், ஃபேஸ் கூட காட்டுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. என்னம்மா? ஸ்பைடர்மேன் ஹாய் வாங்கி தரவா? ஸ்பைடர்மேன் டிஷர்ட் தானே பண்ணி போட்டிருக்க? எங்கே வாங்கி கொடுத்த? சிவகாசியில். நீ யாருப்பா மழை வரணுமா? துடு துடு துடுன்னு ஓட வேண்டிதான். ஒரு ஃபன் சேலஞ்சா? இவங்க கூட என்ன ஃபன் சேலஞ்சு போட? ஒருத்தரும் ஒரு சொன்னபடி கேட்க மாட்டாங்க. இந்த இவன் சுத்தம் தர்ஷன் அங்கே இருக்காளே அதித்தி. இந்த பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எங்களுக்கு தெரியாம இந்த கீழே கிடந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
சரி, இங்க வாங்க. யாரு மொத ஓடுறா? உனக்கு சேலஞ்ச் பண்ண சொல்லி.
இங்கே பாருங்க, இவனை பாருங்க, இவன் மாட்டுக்கு ஒரு துப்பாக்கி வச்சு விளாண்டுக்கிட்டு இருப்பான். இவங்களை வச்சு நாங்கள் என்ன பண்ண?
முனீஸ் கம்.
போங்க ஓடுங்க, யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்க்கலாம்.
என்னம்மா Mithran, சித்தி கூப்பிடுறாங்க, போ அங்க போ போ. வான்மதி இவனை கூப்பிடு, வேகமா ஓடுவான். இருக்கிறதுலே ஃபாஸ்டா ஓடுறது Mithran.
இது
முனீஸ்வரன் என்ற லோகமித்ரன் இவர் தான். முனீஸ்வரர் கோயில பேர் விட்டதுனால முனீஸ். நான் முனீஸ் தான் கூப்பிடுவோம். சும்மா ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காண்டி ஜாதகம் நல்ல நேரம் இதெல்லாம் படி அவன் பிறந்த நேரம் ஜாதகத்தை படி லோகமித்ரன். முனீஸ் குட்டி அங்கே போ, சித்திக்கிட்ட போ, அங்கே போ சாமி, அங்கே போ. இவங்க ஓடி வந்துட்டாங்க. என்ன இழுத்து போட்டுறதுடா.
சுத்தி சுத்தி வந்தீங்க.
என்ன விளாடுறீங்க தம்பி?
அம்மா இப்படி
கண்கள். Thank you so much. நீங்கள் ரொம்ப அம்மா பையன் நினைக்கிறேன்,
நல்ல வளர்ப்பு, சூப்பர்.
அதனால தான் அப்படி பேசுகிறீங்க. என்னோட ஹஸ்பண்ட் அப்படி தான், அவருக்கு அம்மா தான் உயிர், அம்மா தான் உலகம். சேட்டை பண்ணாமல் விளாடுங்க தங்கங்களா. அதித்திக்கும் தர்ஷனுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சேட்டை பண்ணாமல் விளாடணும்னு. என்னம்மா? சரி அதித்தி இங்கே பாரு, நில்லு பாப்பா. இருக்காளே ஒரு இடத்துல இருக்காளான்னு பாருங்க, ஓடிக்கிட்டே இருக்கா. இங்க வா அதித்திமா. தர்ஷன் பாபா அப்படி போ. இங்க வாங்க, இங்க வாங்க குட்டீஸ், இங்க வாங்க. அதித்தி அவங்க நிக்க மாட்டேங்கிறாங்க, என்னங்க பண்ண முடியல நீங்க கேக்குறதுலாம். இங்க பாரு லோம பாப்பா, அதித்தி அத்து இங்க பாரு, அம்மா பாரு. அதித்தி இங்க பாரு, இங்க பாரு அதித்தி, இங்க பாரு. பே இங்க பாருமா தங்கம், இங்க பாருங்க அதித்தி. அதித்தி வான்மதி இவளை கண்ண முடி, நம்ம கண்ண முடி இவளை சிரிக்க வைமே. அதித்தி இங்க பாரு, அதித்தி பார்க்கவே மாட்டேங்கா என்ன.
இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு,
அதித்தி
இங்க பாரு, இங்க பாரு. ஒன், அம்மா எங்க இருக்கேன்?
2 2 3.
அம்மா எங்க இருக்கேன்?
அவ வேற மைண்ட்ல இருக்கா, விளையாண்டுக்கிட்டு நம்மளை பார்க்க மாட்டா.
அதித்தி, அம்மா வீட்டுக்கு போறேன், பாய்.
பாய் அதித்தி. முனிஸ் நீ சிரிங்க. சிரிக்க சொன்ன அதுக்கு மேல என் தங்கச்சி தான் கீழே உருட்டி விட்டு சிரிக்க வைக்கன்னு நினைக்கேன்.
குட்டிகளுக்கு சித்தி செய்ய சொல்லு. What do you mean? குட்டி புரியல. குட்டிகளுக்கு சித்தி செய்ய சொல்லு.
இல்ல ப்ரோ.
ஹாய் தர்ஷன். சரிங்க. டாக்டர் இருக்கால மகா நடிகனே வந்தா. இங்க வாடா ஏழை, இங்க வா, இங்க வா. நீ போடல, நான் இருந்தேன் அவ்வளோதான். கொஞ்ச நேரத்துல நான் வெளியில வந்துடுவேன். ஓகே, வீட்டுக்கு போகலாமா? டைம் ஆயிடுச்சு. போதுமா விளாண்டது? இப்படி போதுமா? பாய் சொல்லுங்க. இங்கே பார்த்து, ஃபோனை பார்த்து பாய் சொல்லு. அதிதி பாய் சொல்லு. தர்ஷன் பாய். தர்ஷன், தர்ஷன். இந்த பசங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. டிவி பார்க்கக்கூடாது. ஏற்கனவே மொபைல் ஃபோன்லாம் பார்க்கறது கிடையாது. டிவியில் எப்போயாவது கார்ட்டூன் தான். அது இங்கே அம்மா வீட்டுக்கு வந்து அந்த டிவி அந்த இதுவும் கிடையாது. சரி, இங்கிட்ட வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக விளாடுவாங்கன்னு பார்த்தா நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டேங்குது. தர்ஷன், இது என்ன கல்? இப்போ தானே குளிச்சுட்டு வந்திருக்கீங்க, இது என்னது கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க மேலே? அடி வேணுமா உனக்கு?
என்ன செய்யணும்?
இப்படி பண்ணக்கூடாது, போ.
என்ன செய்யணும்?
அடி வாங்காத தர்ஷன். மழை வர மாதிரி இருக்கு. ம், சூப்பராக இருக்கு மேகம் இங்கே. ஆ வாவ், பறவை அழகா பறவை. வான்மதி இங்கே பாரு, பறவை எங்க எங்க? வாவ், நான் ஃபுல்லாக லைவ்ல காட்டிட்டேன். ஹாய், நான் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே, இவங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, இவங்க கூப்பிடு. வீட்டுக்கு தான் போகலாம். வான்மதி அவங்க பாரு சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கூப்பிடு. Okay bye, thank you so much. இவ்வளோ நேரம் கூட சேட் பண்ணதுக்கு நன்றி.
பாப்பா.
ஆ, பாப்பா கூப்பிடு போ.
ஏய், அவளை இல்லடா ஏய்.
ஆ.